ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் வீடியோ இல்லை, செஞ்சு முடித்த வீடியோ தான் இன்றைக்கி பார்ப்பீங்க. இன்றைக்கி எலுமிச்சை சாதம். இன்றைக்கி குழம்பு வகையறா கிடையாது, எல்லாமே தாளித்தது தான். எலுமிச்சை சாதம் வீடியோ பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நேற்று வீடியோவில் நான் இதை போட்டிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஈஸியானது தான். நான் முத நாளே செஞ்சு ஊற வச்சுடுவேன். அது எலுமிச்சை பழமும் வாங்கி புழிஞ்சி செய்வேன். பாட்டிலில் உள்ளது யூஸ் பண்ண மாட்டேன். இதோடைய சிம்பிளான மெத்தடு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நேற்று வீடியோ போய் பாருங்கள். இன்றைக்கி இது கூட மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சுருக்கேன். ஓடிக்கிட்டுருக்கு, முடிகிற தருவாயில் இருக்குது. உருளைக்கிழங்கு இது வெந்துருச்சு. இது வந்து வெறும் மிளகாய்த்தூள், உப்புத்தூள், நச்சரகத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு உருளைக்கிழங்கு பொடியாக வெட்டி போட்டு நேரடியாக எண்ணெய் ஊற்றி நேரடியாக அடுப்புலேயே வச்சுட்டேன். அது ம அப்போ வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி அதுக்கு மேலே எண்ணெய் ஊற்றி அப்படியே ஃப்ரை பண்ணிவிட்டு பாதி டைமில் வெங்காயம் கட் பண்ணி அதில் போட்டேன். அப்போ வெ அப்போ வெங்காயமும் உருளைக்கிழங்கும் அதோட கலந்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும், சூப்பராக. இப்போ முடிக்க போகிறேன். இப்போ இந்த சமயம் கறிவேப்பிலை தூள் போட்டு நிறுத்த போகிறேன். இதை அப்படியே இதில் அப்படியே ஃப்ரை பண்ணி போட்டுடலாம். கறிவேப்பிலையும் போடலாம், ஆனால் கறிவேப்பிலை போட்டிங்கன்னா அதை தூக்கி ஓரமாக வச்சுருவாங்க. அதனால் நாங்கள் அரைச்சி அதோட சேர்த்துருவோம். இது முடிஞ்சிருச்சு, இதை நிறுத்திடலாம். இப்போ அது கூட பகடா. இது வந்து காய்கறி பகடா. என்னென்ன போட்டிருக்கேன்னா சூஃப்ளரு, காலிஃப்ளவரு, வெங்காயம், கேரட்டு எல்லாம் போட்டு அது கூட மசாலா, இதுக்குள்ளே மசாலா எல்லாமே நானே போட்டிருக்கிறேன். சே பஜ்ஜி மாவு அது மாதிரி ரெடிமேட் இதெல்லாம் போடலை. என்னென்ன மசாலா போட்டிருக்கோன்னா கடலை மாவு, அரிசி மாவு, சோள மாவு, வெறும் மிளகாய்த்தூள், நற்சீரகத்தூள், கரம் மசாலா தூள், உப்பு, கொஞ்சோண்டு வெறும் மிளகாய்த்தூள். காரம் கொஞ்சம் தூக்கலாக போடுவேன், ஏன்னா காலிஃப்ளவர் வந்து சப்புன்னு இருக்கும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சுல்லுன்னு இருக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா எலுமிச்சை பழமும் புளிக்கும், அப்போ அதுக்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக கொடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். முடிச்சிட்டேன் இதையும். இது ரெடி பண்ணி வச்சுருக்கிறது இன்றைக்கி இதுதான். எல்லா இதுவும் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து கடைசியாக தக்காளி சாதம் பிரியாணி ஸ்டைலில் செய்கிறோம். நீங்கள் தக்காளி சாதத்தை பிரியாணி செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெங்காயம் எப்போதுமே பிரியாணி செய்கிற மாதிரி தான். வெங்காயம் போட்டு புதினா போட்டு கொஞ்சோண்டு நெய் சேர்த்துங்க. ஏன்னா இது கறி கிடையாதுல்ல, அப்போ சாதம் கொஞ்சம் ருசி வர்றதுக்காக கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிட்டு பச்சை மிளகா தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். தக்காளி தக்காளி போட்டு மூடிடுங்க, உடனே மூடிடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் எடுத்து இப்படி மசிச்சிருங்க. அப்போது பாருங்கள், தக்காளி ஒரு பீஸு கூட வாயில் ஆப்பிடாது. சாதத்தோடு கலந்து சாப்பிடும் போது ருசி வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா போட்டுடலாம். நான் இதை வந்து சீரக சம்பா பிரியாணியில் தான் செய்ய போகிறேன். அதனால் அரிசி ஊற வச்சுட்டேன். நான் அரிசி ஊற வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரமாக ஊறிட்டு இருக்குது. இது வந்து குயிக்காக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ மசாலா போட்டுட்டேன். தயிர், க பிரியாணி மசாலா, கொஞ்சோண்டு வெறும் மிளகாய் தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா. வெறும் மிளகாய் தூள் கொஞ்சோண்டு போடணும். ஏன்னா இதில் நம்ம கறி சேர்க்கலை இல்லையா, வெறும் தக்காளி வெங்காயம் தான். இந்த மசாலாவுக்கு உள்ள காரம் இருந்தால் போதும். அந்த காரமே உங்களுக்கு சாதத்துக்கு எடுத்து கொடுத்துரும். ரொம்ப நம்ம காரம் பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி காரம் போட்டோம் அப்படின்னா சோறு வந்து போட்டு கலக்கும் போது தக்காளி சாதம் மாதிரி இருக்காது, உரப்பு சாதம் மாதிரி மாறிடும். இதை ருசி கொண்டாடுறதுக்காக தான் நம்ம இவ்வளோ சேர்த்துருக்கோம். அதில் பிரியாணி டேஸ்ட்டுக்கு வரணும்ல. இப்போ இதில் கொத்தமல்லி தழை போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இது ஒரு கொதி கொதித்த உடனே அரிசி போட்டு உடனே தம் போட்டுறது தான். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் தக்காளி சாதத்துக்கு உள்ள டிஃப்ரெண்ட்டும் இதை பார்க்கும் போதே மசாலா எப்படி ஒரு சோஸாக நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்க. நான் இது வந்து பாசுமதியில் செய்யலை, சீரக சம்பா அரிசியில் செய்கிறேன். அதனால நான் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றுறேன். பாசுமதி அரிசி சீக்கிரத்தில் குயிக்காக வெந்துடும், சீரக சம்பா நின்று தான் வேகும். இப்போ உப்பு செக் பண்ணிக்கிட்டு மூடிடலாம். நான் உப்பு செக் பண்ணிட்டேன், அதனால் நான் மூடி விடுகிறேன். அது தண்ணி ஒரு கொதி கொதித்த உடனே அரிசி போட்டுற வேண்டியதான். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, அதனால் அரிசி போட்டுட்டேன். நெய் நெய் இது கடைசி சொட்டு இருக்கிற வரைக்கும் எடுத்துடணும். அதை நான் எப்போதுமே இந்த ஒரு பொருள் வீணாக்குறதே எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இதை சொல்லும் போது தான் அப்படியே நினப்பு வருது. போன வாரம் வந்து இட்லிக்கு அரைச்சேன். அரைக்கும் போது அரிசி போட்டு தான் செஞ்சேன். ஆனால் அரிசி வந்து அது எப்போ எங்கே வாங்கினது, எந்த கடையில் வாங்கினதுன்னு எனக்கு தெரியல. அது ஊற வச்சு அரைக்கும் போதே எனக்கு அந்த மாவு கொஞ்சம் பிஸாராக இருந்துச்சு. என்னடா கொல கொலன்னு வருதேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அரைச்சி எல்லாம் போட்டு ரெடி பண்ணி மறுநாள் இட்லிக்கு முதல்ல அன்றைக்கி வேறு இட்லிக்கு ஒரு ஆர்டர் கொமாந்து வேறு, நல்ல வேளை அதுக்கு வேறு இன்னொரு மாவு வேறு அரைச்சி வச்சுருந்தேன். இந்த அரிசி கொஞ்சம் தான் இருந்துச்சு, அதனால் இதை போட்டு ரெடி பண்ணிவிட்டு இன்னொன்றுக்கும் மாவு அரைச்சி வச்சுருந்தேன்னு வைங்களேன். மறுநாள் வந்து இதுதான் சரி புது மாவு முதல்ல செஞ்சுருவோன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி இட்லி ஊற்றுறேன். அப்படியே கொல கொல கொலன்னு போயிடுச்சு. அடக்கடவுளே என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி எனக்கு ஒரே மனசு கஷ்டமாயிடுச்சு. எனக்கு அந்த பொருள் வீணாக போனதில் ஒரு கஷ்டம், ரெண்டாவது அந்த இட்லி வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது, சரி தோசையாக ஊற்றிடுவோம் அப்படின்ட்டு தோசையாக ஊற்றுறோம். அப்படியே களி மாதிரி போகுது, வரவே மாட்டேங்குது. அடாடா சரி அப்போ வந்து நம்ம செஞ்சதில் ஃபால்ட் இல்லை, அந்த அரிசி அரிசியுடைய ஃபால்ட்டு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு நல்ல வேளை ஒரு வருஷமாக இன்னொரு மாவு இது இருந்துச்சு, அவங்களுக்கு போட்டு கொமாந்து செஞ்சு முடிச்சிட்டேன்னு வைங்களேன்.
அது செய்யும் போதே எனக்கு நினச்சிக்கிட்டேன், நம்ம நம்ம ஒழுங்காக இருந்தாலும் நம்ம போடுற பொருள் ஒழுங்காக இருக்கணும். அப்போ தான் ஒரு சாப்பாடாக இருந்தால் கூட அது ஒழுங்காக வரும். அதே மாதிரி தான் நம்ம பழகுற ஜனங்களும் சரி, நம்ம ஒழுங்காக தான் அவங்கக்கிட்ட பழகுவோம், ஆனஸ்ட்டாக தான் இருப்போம். ஆனால் அவங்க நம்மக்கிட்ட ஆனஸ்ட்டாக இருக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம அவங்க கூட பழகுற விதத்தை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். எல்லாருமே நல்லவங்க, நம்மள மாதிரியே சின்சியராக இருப்பாங்க, கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க, உண்மையாக இருப்பாங்கன்னு நம்ம நம்பினோம்னா அவங்களால ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் நம்ம ஏமாற்றப்படும் போதோ ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நமக்கு ஏமாற்றம் ஆகும் போதோ நம்ம ரொம்ப மனசு கஷ்டப்படுவோம். நான் நினச்சிக்கிட்டேன், இதுதான் இது மாதிரி ஒரு சின்ன சின்ன செய்கைகள் மூலமாக தான் நமக்கு எல்லா விஷயமே வரும். நம்ம ஒன்று நினச்சி இதுதான் சொல்லி ஃபிக்ஸடாக நம்ம செய்ய முடியாது. நம்ம நினைக்கிறதுக்கு மேலே கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறாருல, அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். நான் இன்றைக்கே வந்து சரி எலுமிச்சை சாதம் இருக்குது, அது முடிச்சுட்டு காய்கறி செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் தான் பார்த்தா சாதம் கம்மியாக இருந்துச்சு. சரி நைட்டுக்கும் வரணும், சாயந்தரம் நான் கோயிலுக்கு போவேன், போயிட்டு வரத்துக்குள்ளே பிள்ளைங்க வந்தால் பசியோடு வருவாங்க, அதுங்க தோசை சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு பிடிக்காது. இது மாதிரி செஞ்சு வச்சுட்டா சாப்பிட்ருவாங்க. அதான் நினச்சேன், நம்ம இன்றைக்கி சாம்பிளான சமையலுன்னு சொல்லி நினச்சோம். ஆனால் சாம்பிளான சமையல் இன்றைக்கி இல்லை, எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக போயிடுச்சு. இதுலேருந்து என்ன தெரியுது, எந்த திட்டத்தையும் நம்ம போடக்கூடாது, கடவுள் போடுவார். அதை நம்ம நல்லது கெட்டது பார்த்து நம்ம தான் செஞ்சுக்கணும். எல்லா விஷயத்துலையும் கடவுள் வந்து நம்ம கூடயே இருப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. செய்யறது செய்யணுன்றதை கரெக்டாக செய்யணும். இது செய்யக்கூடாதுன்னு ஒன்று இருந்தால் நம்ம அதை செய்யக்கூடாது. அது ஆரம்பத்தில் எவித்தை பண்ணிட்டோன்னா வீணான மன உளைச்சலுக்கு ஆளாக மாட்டோம். இது வந்து நேற்று எங்கள் அத்தான் எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இதுதான் நான் அந்த கண் திருஷ்டிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது தொட்டாலும் இப்படி குத்தி எடுக்குது. அதை அப்படியே இப்போ நான் மைனூட்டாக பொறுமையாக எடுத்து ஜாடியில் மாற்றணும். இப்போ தீ வந்து நான் கம்மி பண்ணிட்டேன். இதை தம்ம போட்டுட்டேன். இதை சும்மா சும்மா திறந்து பார்க்கக்கூடாது, சும்மா உங்களுக்காக நான் திறந்து காட்டுறேன். அப்படியே இதை அப்படியே வச்சிட வேண்டியதான். ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம பார்த்தோன்னா சூப்பராக புழுங்கி போயிருக்கும். நான் அதுக்குள்ளே என் செடியை ஒழுங்கு பண்ணிட்டு வந்துடுறேன். வெற்றிகரமாக நான் இதுலேருந்து இதுக்கு மாற்றிட்டேன். பாருங்க, நான் மாற்றினா எவ்வளோ நான் பார்த்து பார்த்து செஞ்சும் பாருங்கள். இதுக்குள்ளே வந்து ஒரு இது வலிக்கலை, அது வந்து குத்திடுச்சு. அது அது குத்திடுச்சேன்னு பார்க்கக்கூடாது. அது வலிக்கலையா எடுத்து போட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் நிறைய முள் முட்கள் வரும். எல்லாத்துக்கும் உட்காந்து கவலைப்பட்டுக்கிட்டு நம்ம ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை தொடர்ந்து போகிற வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக நடத்த முடியாது. இது ஒரு அனுபவம், இது ஒரு பாடம்னு நினச்சிக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு போயிடும். நம்ம அடுத்த கட்டத்துக்கு கடவுள் ஆயிரம் வச்சுருப்பார். நம்ம அந்த ஆயிரத்தை நினச்சி பார்க்க, ஆயிரம் வரப்போகிற ஆயிரத்தை நினச்சி பார்க்க மாட்டோம். இந்த ஏதோ ஒன்று ரெண்டு இன்சிடெண்ட் வந்துருச்சுன்னா அதையே நினச்சி மனசு கஷ்டப்பட்டு நம்ம கூட இருக்கிற நம்ம புருஷனோ பிள்ளைங்களையோ இல்லை பொண்டாட்டியோ அவங்களையும் ஃபீல் பண்ண வச்சு அந்த சந்தோஷத்தையே ஃபைல் பண்ணிவிடுவோம். அதனால் இதை பார்க்குறவங்களுக்கும் இந்த மாதிரி வந்திருக்கும், நிறைய கடந்து வந்திருப்பீங்க, நிறைய பேரை சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு பாசிட்டிவாக நினைங்க. நாளைய வாழ்க்கையை யாருக்கும் இன்னும் உங்களுக்கு கஷ்டம் கொடுத்துட்டு போனவங்க கொடுக்க போகிறதில்ல, கடவுள் தான் கொடுப்பார். இதுவும் கடவுள் உங்களுக்கு ஒரு பாடமாக கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கணும். இந்த ஜாடிக்கு ஜாடி இல்லைன்னு தேடி இன்னொரு இதுலேருந்து இதேமாரி ஒரு ஜாடியில் இருந்த செடியை எடுத்து மாற்றி வச்சுட்டு தான் இதை மாற்றினேன். இதுக்கு ஒரு புது ஜாடி கேட்டேன்னா உதைப்பாங்க எங்கள் வீட்டில். இதை எடுத்து ஒரு தடவை கிண்டிடலாம். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. சாதம் நல்லா பொல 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 சாதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வந்துருச்சு. இப்போ அடுப்பை நிறுத்திட்டு மூடிட்டோன்னா அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் புழுங்கிடும். ஆனால் நீங்கள் அடுப்பை நிறுத்தாமல் அதிலே புழுங்கிட்டோன்னு வச்சிங்கன்னா குழஞ்சிடும். இப்போ இதிலே கொஞ்சம் உங்களுக்கு சூடு இருக்குல்ல, இந்த இந்த சூடே உங்களுக்கு இன்னும் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே இருக்கும். பிரியாணி, தக்காளி பிரியாணி ரெடி. இப்போ பிள்ளைங்க வந்துட்டாங்க, சர்வ் பண்ணிடலாமா? உங்களுக்கு வேர்க்கடலை வேணுமா நிறைய? ம் கிறிஸ்தா
Euh, oui.
அவங்களுக்கு வந்து வெறும் லெமன் சாதம் தான் முதல்ல வேணுமா, அதனால லெமன் சாதம் இன்னைக்கு. அது கூட மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு, அது கூட எல்லா காய்கறியும் போட்ட பகடா, அது கூட கொஞ்சோண்டு வடவை துவையல். எங்கள் வீட்டில் இன்னைக்கு இதுதான் சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம். தக்காளி இது கூட அதே உருளைக்கிழங்கு, இது எல்லாத்துக்குமே செட் ஆகும். அது கூட காய்கறி பகடா.
இன்றைக்கி ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக சாப்பிட்றாங்க. இன்றைய பொழுது இது வரைக்கும் எல்லாம் சூப்பராக போச்சு. இப்போ கோயிலுக்கு போகிறோம். இன்றைக்கி வீட்டில் கொஞ்சம் ஜெபம் சொல்லுவோம் வெள்ளிக்கிழமை, அதனால் கொஞ்சம் சீக்கிரத்தில் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். சூரியன் மறையுது பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போது.
இன்றைய வீடியோ இதோடு நிறைவடைகிறது. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். நிம்மதியான ஒரு பூசை கண்டாச்சு. இன்றைய பொழுது எல்லாமே எனக்கு நல்லா போச்சு. ஓகே, நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.